வணக்கம் டிஎம்எஃப், நான் உங்கள் ஆசன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான சாப்பாடு ஒன்று செய்ய போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழ போண்டா. வாழைப்பழத்தில் அதுவும் நல்ல தரமான வாழைப்பழம். இங்கே பாருங்கள், பித்திய வாழைப்பழத்தில் வந்து நல்ல ஒரு போண்டா ஒன்று செய்ய போகிறோம். மறந்துடா வந்து இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட நண்பர்களுக்கு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய யூடியூப்புக்கு புதுசாக வந்துருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வந்து உங்களுக்கு வரும். இப்போ வாங்க ஒரு பயங்கரமான வாழைப்பழ போண்டா வந்து செய்வோம். எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். அதாவது எங்களுக்கு தெரிஞ்ச விதத்தில் வந்து நாங்கள் செய்ய போகிறோம். ஒரு நல்ல டேஸ்ட்டாக தான் வரும்னு நினைக்கிறோம். கடைசிக்கு வரைக்கும் இந்த வீடியோ வந்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ நம்ம இந்த வாழைப்பழத்தை உரிச்சு போடுவோம். பாருங்களேன், வாழைப்பழத்தில் ஒரு சைஸும் ஒரு வாழைத்தை பழத்தை சாப்பிட்டோம் என்றாலே போதும். இங்கே பாருங்க, பெரிய பெரிய சைஸான வாழைப்பழங்கள். இதை உரித்து போடுவோம். முதலாவது இதுக்குள்ளே வாழைப்பழத்தோட சைஸை பாருங்களேன் எப்படின்ட்டு. இதுக்குன்னு நாங்கள் ஒரு வாழைக்குள்ளே வாங்கி பழுக்க வச்சு ஏற்பாடு பண்ணுறதுக்காக. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், பாதி வாழைப்பழத்தை வந்து நாங்கள் சாப்பிட்டோம், பாதிக்குள்ளே போயிடுச்சு. இப்போ இருக்கிற வாழைப்பழத்தை வச்சு தான் நாங்கள் செய்ய போகிறோம். இவ்வளோ போதும், இவ்வளோத்தையும் வச்சு செய்வோம். இப்போ இதுக்குள்ளே வாழைப்பழத்தை உரித்து போடுவோம். நல்லா பழுத்துருக்கு. போதுமே, போதும், இவ்வளோ பழம் போதும். பாருங்கள் எவ்வளோ பழம் மிஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்து கரண்டியால் இதை இப்படி அமர்த்தி அமர்த்தி நல்லா அந்த பதத்துக்கு எடுப்போம். பதத்துக்கு எடுத்தோம்னா தான் இந்த கூப்பமாவையும் போட்டு, இங்கே கூப்பமான்னு சொல்லுவாங்க ஸ்ரீலங்காவில், சில இடத்துகளில் வந்து கோதுமை மான்னு சொல்லுவாங்க. ஆனால் இதில் பேர் வந்து கோதுமை மா தான். நம்ம வந்து கோதுமை மா போட்டு தான் செய்ய போகிறோம். மைதா மா போட்டு தான் கூட செய்கிறவங்க. நம்ம வந்து கோதுமை மாவில் செய்வோம். பார்ப்போம் வாங்க எப்படி இருக்குமென்ட்டு. இப்படி அமர்த்தி எடுப்போம். ஓ, ஃபஸ்ட்டாக கட் பண்ணுவோம் கரண்டியால். கொஞ்சம் பொரிச்சிருந்த வேண்டாம் வாழைப்பழத்தை இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். ம் இப்படி பதத்துக்கு எடுக்கணும். பாருங்கள், இங்கே இன்னும் கொஞ்சம் வரட்டும். பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இப்படி நல்ல பதத்துக்கு வந்தால் தான் அது கொஞ்சம் பயங்கரமாக வரும், நல்ல டேஸ்ட்டாகவும் செய்யலாம். அடுத்து வந்து கட்டி கட்டியாக இருக்கப்படா, கட்டியல் தெரியப்படா. நல்லா நீங்கள் வந்து இதை வந்து நல்லா அப்படி இந்த பதத்துக்கு எடுக்கணும்.
இப்போ நம்ம கோதுமை மாவு இதுக்கு கலப்பம். நாங்கள் ஒரு கிலோ மாவு ஏற்ற மாதிரி தான் செஞ்சோம். நாங்கள் மாவு வந்து அரிச்செடுங்க. இது வந்து அரிச்ச மா நல்ல ஏண்டா பண்டெல்லாம் கிடக்கும், அதனால் அரிச்செடுங்க. போதுமா? போதுமே. ஆ, இவ்வளோ மாவும் போதும். ஓகே, இப்போ கோதுமை மாவு போட்டாச்சு. இதுக்கு வந்து சர்க்கரை சேர்ப்போம். அதாவது நாட்டு சர்க்கரை, கரும்பில் செய்த நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது வந்து நம்ம அம்மியில் அரைச்செடுத்தோமேண்டா இன்னும் நல்ல பதத்துக்கு அரைச்செடுக்கலாம். அப்படி மை மாறி வரும். பரவாயில்ல, இடித்து பார்ப்போம். நம்ம இடிக்கக்குள்ளே ஒன்று ரெண்டு கொஞ்சம் இப்படி வரும். ஆனால் இடித்து பார்ப்போமே. நம்ம சர்க்கரையை போடுவோம். இதில் கொஞ்சம் அப்படி அம்மியில் அரைக்கிற பிறகு தான் நார்மலாக கொஞ்சம் இடிபட்டுருக்கு, போதும் அது ஓரளவு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வேலையில் அரைவாசி முடிஞ்சு, போண்டா செய்கிற வேலையில் அரைவாசி முடிஞ்சுதான். இப்போ வந்து நம்ம இதுக்கு போதிய அளவு உப்பை விடுவோம். உப்பை விட்டுருக்கு. அதுக்கப்புறமா வந்து தண்ணி தண்ணியில் கொஞ்சம் மட்டும் வடிவ அளவுக்கு பதத்துக்கு எடுக்கணும். இனி தான் கொஞ்சம் வேலையே கொஞ்சம் கடினமான வேலை. கொஞ்சம் கூலாக தின்னாலும் போண்டா பிழைச்சிட்டு நம்ம பதத்துக்கு எடுக்கணும். அதுக்கப்புறமா வந்து சீனியும் கொஞ்சம் போடுவோம். இந்த சர்க்கரை போட்டிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சம் காணா சர்க்கரை. அப்போ சீனிலையும் கொஞ்சம் போட்டு நம்ம வந்து நல்லா செஞ்சிடலாம். ஓகே, நம்ம நம்மளுடைய வீடியோல எல்லாம் பார்த்துருப்பீங்க கூட. நம்ம உப்பெல்லாம் வந்து சிரட்டையெல்லாம் வைக்கிறோம். நம்ம வந்து சொல்லியிருந்தோம், நம்ம பழைய காலம் போல் உப்புகளை வந்து சிரட்டையில் வைக்க வேண்டியது. இது வந்து அதுக்கேற்ற மூடி. இங்க பாருங்கள், உப்பெல்லாம் வந்து சிரட்டையெல்லாம் வச்சுருக்கோம். சொல்லுவாங்க பழைய காலத்தில் வந்து உப்பு சிரட்டையில் இருக்கணுமா அந்த வீட்டில் எல்லாம். அப்போ நாங்களும் வந்து சிரட்டையில் எடுக்க துவங்கிட்டோம். உவர்ப்பு தன்மையை பார்த்து எப்படி இருக்குண்டு. அப்போ நீ போதிய அளவு விடலாம். ம், போதும், காணாண்டா விட்டு கொள்ளலாம். ஓகே, அடுத்ததாக வந்து சீனி கொஞ்சம் போடுவோம். சீனியும் கொஞ்சம் போட்டோம்னா தான் சரி. ம், போதும். இந்த வாழைப்பழம் இனிப்பு நல்ல, அதனால் போதும், நிறைய வேணாம். அதுக்கப்புறமா வந்து தண்ணி போதிய அளவு தண்ணி விடுவோம். நல்லா வந்து பதத்துக்கு குழைச்செடுப்போம். இனித்தான் வேலையே இருக்குது நமக்கு, முக்கியமான வேலையே இதுதான்.
ஏண்டா தண்ணி ஒரே தரத்தில் விடாதீங்க. உங்களுக்கு அளவு தெரியும் தானே? அப்போ ஓரளவு விடைக்குள்ளேயே உங்களுக்கு தெரியும் அளவு. இப்போ அப்படி பார்த்து பார்த்து விட்டோம்னா தான் சரி. கொஞ்சம் விடுவோம். பதத்துக்கு வருது பாருங்க. இந்த பதத்தில் எடுத்தோம்னா போதும் நம்ம. ஓகே, இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இஞ்சி ஒட்டையில் இப்படி பதத்துக்கு வந்து இங்கே பாருங்க. கை வச்சா கையில் ஒட்டப்படா ஓரளவுக்கு வந்துட்டு. இனிப்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆ, போதிய அளவு இனிப்பு எல்லாமே ஓகே. அடுத்து இந்த பாருங்க, இந்த கருப்பு கருப்பாக தெரியுது, இதெல்லாம் வந்து நம்ம இடித்த சர்க்கரை. இந்த இடிபடலை கொஞ்சம் சின்ன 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 துண்டாக தான் தெரியுது. அடைச்சிருந்தா வேறு லெவலில் இருந்துக்கும், அரைச்சிருந்தா அம்மியில் போட்டு. ஓகே, இதை மூடி வச்சுட்டு நம்ம அடுப்பெல்லாம் மூட்டி எல்லாம் ஏற்பாடும் பண்ணி வர நேரம் இவர் வந்து அரை மணி நேரம் முடிஞ்சிடும். முடிஞ்சு அப்படியே புளிச்சு கணக்கு வருவார். மூடி வைப்போம். ஓகே ஓகே ஆரம்பிச்சிடலாம் வாங்க. நெருப்பில் தொடங்குவோம் வேலையை. பாருங்கள், இப்போ காஞ்சிட்டு இப்போ எண்ணெய் விடுவோம். அதாவது நல்ல எண்ணெய், இது செக்கில் ஆட்டின நல்ல எண்ணெய் நாங்கள் வாங்கி எடுக்கிற. இங்கே பக்கத்தில் ஒரு மில்லு இருக்கிறோடையா செக்கில் ஆட்டின நல்ல எண்ணெய் வாங்குறேன். பாம் ஆயில் எல்லாம் பிட்டியிலண்டா கொஞ்சம் நல்லா இருக்காது. இது வந்து இப்படி இயற்கையினுடைய கொஞ்சம் நல்லா இருக்கும் எண்ணெய் இப்படி எடுத்து இல்லைண்டா. ஓகே, போண்டா விடுவோம் வாங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கடைசி கட்டத்தில் எப்படி வருதுன்னு தெரியா போண்டா. ஓகே, ஓகே, இறக்கணுன்னு பார்த்தோம்னா சரி, என்ன டிசைனில் இந்த போண்டா வந்து சேருதுன்னு தெரியல, பார்ப்போம். கொஞ்சம் இல்லை அளவு தான் அது, நான் நினச்சேன் கொஞ்சம் கூடி தந்து அது அளவாக வந்து சேரும். அப்படியே பொரிஞ்சு வந்துட்டு இப்படி கலராக வரணும், நல்லா இப்படி சிவப்பு கலராக பொன்னிறம் போல் பொரிந்து வரணும். பாருங்கள் இப்படி வருது அந்த போண்டா. போண்டா போண்டா மாதிரி தான் இருக்குது, கொண்டு ஒன்று ஒரு ஒரு ஷேப்பில் இருக்குது. புது சமையல்காரன் தானே. பாருங்கள் எப்படி பொரியுதுண்டு பார்ப்போம். லாஸ்ட்டாக அப்படி இருக்கு, நல்லா பொரியட்டும், அது நல்லா கலராக வரட்டும் போண்டா. இங்கே பாருங்கள் எப்படி வருதுண்டு, ஒன்று ஒன்றும் பந்து மாதிரி தெரியுது, கழிஞ்சு உருண்டு உருண்டு திரியிறாங்க பாருங்கள். வாழைப்பழமும் கோதுமை மாவோட வேலை இங்கே பாருங்கள். அதான் கொஞ்சம் நம்ம உடனே சுடப்படா, ஒரு அரை மணித்தியாலம் ஒரு மணித்தியாலம் சில வேளை ஒரு ரெண்டு மூணு மணித்தியாலம் ஊற வச்சோம்னாலும் சரி தான். அந்த புளிக்க வர வைக்கணும். வாழைப்பழம் இதுவும் சேர்ந்து புளிக்கணும், நல்லா புளிச்சு வர போட்டியில்னா சரி. இப்போ நிறைய கெமிக்கல் எல்லாம் வந்து தான் நான் கெமிக்கலில் சுட செய்யாமல் நம்ம இயற்கையாக செஞ்சோம்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடை வழியில் நீங்கள் போண்டா சாப்பிட போனீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்காது, ஆனால் ஊதி போயிருக்கும். இதை பாருங்கள் எப்படி வருதுண்டு. நம்ம இப்போ புளிக்க வச்சோன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, மாட்டை காட்டி கோழியை காட்டி ஆட்டை காட்டி ஒரு ரவுண்டு இப்படியே வந்தோடனே இங்கே பாருங்கள் எப்படி இருக்குண்டு போண்டா. இங்கே பாருங்கள் எப்படி ஊதி இருக்காங்கண்டு. பலூன் தான் ஒரு ஆளும். ஆனால் எண்ணெயும் வந்து கூட பிடிக்காது, கொஞ்சம் எண்ணெய் இருந்தாலே போதும், அவ்வளோக்கு எண்ணெய் பிடிக்காது. அப்படி ஏன்னா நல்லா வாழைப்பழம் போட்டுக்கும் தானே, அதனால் கொஞ்சம் மெதுமையாக இருக்குது. நல்லா சாப்பிட பார்ப்போம் என்ன டேஸ்ட்டில் வருதுன்னு. TMF Aasan சமையல் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு இந்த போண்டாவை. போண்டா பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஓகே, இஞ்சால வந்து நம்ம போடுவோம். கொதி எண்ணெய்க்கு போட்டோம்னா தான் சரி.
பொன்னிறம் போல் பொரிந்த போண்டா. எப்படி பொன்னிறம் போல் பொரிந்த போண்டா. பாட்டை பார்த்தீங்களா? பாட்டெல்லாம் படிப்பேன். நீங்கள் வந்து மினக்கிட்டு காசு கொடுத்து பாட்டுக்கெல்லாம் பாக்ஸ் எல்லாம் வாங்க தேவையில்லை, நானே படிப்பேன். ஓகே பாருங்கள், அடுத்த வீடியோ. இந்த வீடியோ வந்து நல்ல ட்ரெண்டிங்காக போகுமெண்டா உங்களுக்கு நாங்கள் முழு பண்டி வாங்கி சுட்டு ஒரு வீடியோ ஒன்று போடுவோம். சரியா? உங்களெல்லாம் இருக்குது. இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க உங்களோட நண்பர்களுக்கு வந்து. எப்படி சமயக்காரன். ஓகே, இப்போ நம்மளுடைய போண்டா ரெடி. இப்போ இறுதி கட்டத்தில் எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்க்க போகிறோம். நானும் சித்தப்பாவும் சேர்ந்து தான் சாப்பிட்றோம். ஒரு போண்டா வந்து அப்படியே எடுத்து சாப்பிட பார்ப்போமே. இங்கே பாருங்கள், ஆ நல்லா நல்லா வெந்திருக்கு. அப்படியே வேறு லெவல். எப்படி இருக்குதுப்பா?
சட்டப்படி இருக்கு.
சட்டப்படி இருக்குது, நல்லா வெந்திருக்கு. இஞ்சி இதோட ஒரு டீயும் போட்டு எடுத்தா பின்னேறத்துக்கு ஒரு நல்ல டீ ஒன்று போட்டு எடுத்தால் நம்ம எங்கேருந்தாலும் ஒரு வயல்வெளி அப்படியே நடத்தி அந்த சாப்பிடைக்க அந்த மாதிரி இருக்கும். ஓகே, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக இருந்திருக்குமென்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எல்லாருக்குமே வந்து பயனுள்ள வீடியோவாகவும் இருக்கும். நம்ம வந்து வீட்டில் வந்து சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். வாழைப்பழமும் நல்ல வெயில் நேரத்தில் வாழைப்பழம் சாப்பிடணும். அப்போ வாழைப்பழத்தை வச்சு நம்ம ஒரு போண்டா வந்து தயார் பண்ணிக்கோம். வாழைப்பழமும் கோதுமை மாவும் எல்லாம் வந்து ஒரு குறைஞ்ச செலவில் வந்து இந்த போண்டா வந்து ரெடி ஆக்கியிருக்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த நண்பர்களுக்கு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் நாங்களும் வந்து இன்னும் இன்னும் புது புது வீடியோக்களை வந்து நாங்கள் போடுவோம். ஒரு வித்தியாசமான வீடியோக்களை வந்து நாங்கள் போடுறதுக்கு முயற்சி செய்வோம். ஓகே டிஎம்எஃப், இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ளலாம். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.